ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. புராணங்கள் பொய்யா உருவகமா, ரெண்டாவது பகுதி பேஜ் நம்பர் சிக்ஸ் எயிட்டி த்ரீலேருந்து சிக்ஸ் நைன்ட்டி வரலும் பா இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதை வந்து ரெண்டு பார்ட்டாக பண்ணலான்னு அப்போவே சொன்னேன். அதாவது புராணங்களில் நடக்கக்கூடிய கதைகள்லாம் வந்து பொய்யா இருக்குது, இது சும்மா ஒரு எக்ஸாசரேட் பண்ணி சொல்லக்கூடியது, இது பிலீவ் பண்ணுறதுக்கு முடியவே இல்லை. தேவர்கள்னு ஒருத்தர் இருக்காங்களாம், வராங்களாம், வரம் கொடுக்குறாங்களாம், பூன் கொடுக்குறாங்களாம், இதெல்லாம் வந்து பாசிபிளே கிடையாது. பெண்ணை வந்து கல்லாக்குறாங்களாம், கல்லாக இருக்கிறவங்கள வந்து பெண்ணாக்குறாங்களாம் அப்படின்னு ஒரு ஒரு தாட் போயின்னு இருக்கு. அப்போ என்ன சொல்கிறான் பெரியவா அப்படின்னா, நமக்கு தெரியாதது, தெரிய முடியாதது அப்படின்னா அது பொய்யே அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் தப்பு. நமக்கு தெரியல, நம்மளால புரிஞ்சுக்க முடியல, அப்போ அது பொய்யன்னு சொன்னா அது தப்பு இல்லையா அந்த ஸ்டேட்மெண்ட்டு? புராணத்தில் நம்ப முடியாதுன்னு நம்ம தள்ளி விடுற எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் எல்லாம் அப்பப்போ அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு அத்தன்டிக் ப்ரூஃபோட பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணுறா. பூர்வ ஜென்மத்தினுடைய அதிசயங்கள்லாம் இப்போல்லாம் நிறையா பேர் பேசுகிறா, ஆன் ஆத்மாவோட நான் பேசுகிறேன் அப்படின்லாம் இப்போ நிறையா நம்ம பார்க்குறோம் யூடியூப்லெல்லாம். அப்போ அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஜனங்கள் அப்படி ஒரு என்ன சொல்கிறது அலறி அடிச்சுட்டு போகிறா அப்படின்னா அப்போது என்ன அர்த்தம்? அந்த போனால் புராணங்களில் இதே மாதிரி தான் பேசியிருக்கா, நம்மளுடைய அந்த பழைய வாசனை இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் அது பொய்ன்னு சொன்னால் இது ஆர்கியூமெண்ட்டுக்காக தான் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறா. ஸோ எப்படி இதை சொல்கிறா அப்படின்னா, புராணத்தில் வந்து காஷ்யபருக்கு கத்ரு அப்படின்னு அவருடைய ஒய்ஃப் பேர். என்னென்னா காஷ்யபருக்கும் அந்த கத்ருக்கும் அந்த ரிஷி பத்னிக்கு வந்து பாம்புகள் தான் வந்து குழந்தையா பிறந்துதான். எப்படி பாம்புகள் குழந்தையா பிறந்துதான். ஸோ உடனே இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் பொய்யே, புராணத்தில் இருக்கிறது எல்லாம் பொய்யே அப்படின்னு ஒரே அப்ஜெக்ஷன். அப்போ பெரியவா சொல்கிறா, நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு கோட்டை வந்து சொல்கிறா. என்னென்னா, ஒரு மார்வாடி கேர்ளுக்கு வந்து பாம்பு பிறந்திருக்கு அப்படிங்கிற news nineteen fifty eight news பேப்பரில் எடுத்து காமிக்கிறா பெரியவா. இப்போ புராணத்தில் சொன்னால் அது பொய்ன்னு சொல்கிறேன், இப்போ அது நடந்திருக்கே, அது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, பகவானுக்கு தான் அது தெரியும். அப்போது பெரியவா சொல்கிறா, நான் சுவாமிகளை ஆகிறதுக்கு முன்னாடி, நான் மடாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஃபேமிலியை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா, அந்த வீட்டு அந்த ஃபேமிலியை சேர்ந்த பெண்கள், வாழ வந்த பெண்களாக இருக்கட்டும் அந்த வீட்டு பெண்களாக இருக்கட்டும், தாழம்பூ வச்சுக்க மாட்டாளாம்.
ஏன் அப்படின்னா அதுக்கு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்ன ஒரு இன்சிடெண்ட், பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி, எப்படி பத்து பதினஞ்சு வருஷம் இல்லை, பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி அவாத்துல அந்த ஒரு பெண்மணிக்கு ஒரு பாம்பு பிறந்திருக்கு. சரியா? அப்போ அந்த பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடினா பாருங்களேன் எப்படிப்பட்ட ஒரு புராண காலமாக இருந்திருக்கும்னு. அந்த அவங்க ஃபேமிலியில் வந்து என்ன பண்ணியிருக்கா, எல்லாம் கூட்டு குடும்பமாக தானே வாழ்ந்திருக்கா. ஐயோ இந்த மாதிரி ஒரு பாம்பு போய் குழந்தையா பிறந்திருக்கேன்னு சொன்னால் ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டுன்னா அவள் என்ன பண்ணுறா, சொல்லாமையே வீட்லேயே அதை வளர்க்குறா. அந்த பால் போட்டுறது எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறா. அதுவும் அந்த பாம்பும் ஹார்ம்லெஸ்ஸாக வளருது. என்ன குழந்தைய கூட்டின்னு போகிற மாதிரி எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போக முடியுமா? கூட்டின்னு போக முடியாது. ஸோ அந்த பாம்பை தனியாக விட்டுட்டும் போக முடியாது. அதனால் கல்லானாலும் கணவன், பாம்பானாலும் குழந்தை, பெரியவா கோட் பண்ணுறா அப்படின்னு அந்த அம்மாக்காரி அந்த பாம்பை விட்டுட்டு எங்கேயுமே போனது இல்லையா. அந்த குழந்தையாவே பாவிச்சுண்டு பால் போட்டிண்டு எல்லாம் பண்ணிட்டு வளர்த்துட்டு இருந்தா அந்த பாம்பும் இந்த அம்மா கிட்டக்க அப்படி ஒட்டின்னு இருந்தது. ஃபேமிலி மெம்பர்ஸை ஒன்றும் ஹார்ம் பண்ணாமல் இருந்தது. என்ன அப்படின்னா அந்த பாம்பு இப்படியே வளருது இல்லையா, ஒரு அவாத்துல ஒரு சொந்தக்கார ஆத்த மேரேஜ், தவிர்க்க முடியாத ஒரு கல்யாணம். அந்த ஃபேமிலியில் ஒரு ஓல்டு பாட்டி இருந்தா. எப்பவுமே அந்த காலத்தில் பார்த்தேன்னா கண்டிப்பாக ஒரு அத்தை பாட்டி இருப்பாள். ஒரு அத்தை பாட்டியோ ஒரு மாமியோ வயசானவாளோ தூரத்து சொந்தமான ஒரு பாட்டியோ இருப்பாள். விடோவாக இருப்பாள், இல்லை அந்த மாதிரி ஆஷ்டச்சுண்டு இருப்பாள். அந்த மாதிரி ஒரு பாட்டி அவாத்தில் இருந்தாள். அந்த பாட்டிக்கு என்னென்னா, அந்த பாட்டியை நம்பி இவ அந்த பாம்பை விட்டுட்டு அந்த தவிர்க்க முடியாத அந்த கல்யாணத்துக்கு போகலான்னு எல்லாரும் பேசிக்கிறா. பேசிக்கலாம் அப்படின்னா அந்த பாட்டிக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாது. ஸோ இப்போ எப்படி இது விட்டுட்டு போகிறது என்ன அப்படின்னு யோசனை பண்ணுறா. சரி என்ன பண்ணலாம், குழந்தைய குளிப்பாட்டணுமா, தலையை வாரி விடணுமா, இல்லை பேண்ட் ஷர்ட்டை மாற்றி விடணும், பாவாடை சட்டை மாற்றணும்லாம் இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேளா வேளைக்கு காய்ச்சின பாலை நிதானமாக விடணும். அதுவும் எங்கே விடுவான்னா அந்த கல்லுரலில் இருக்கும், அந்த கல்லுரல் குழி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த குழியில் விடுவா, அது குடிச்சிட்டு போகும். ஸோ இந்த நம்ம அம்மா என்ன சொல்கிறா, அந்த பாம்போட அம்மா என்ன சொல்கிறா, இந்த மாதிரி இந்த கல்லுரலில் கொஞ்சம் நீங்கள் குழி கையை விட்டு பார்த்தா தெரியும் இல்லையா, பால் ரொம்ப இருக்கா இல்லையா, அந்த குழி ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு, அந்த மாதிரி ஒரு தோராயமாக வச்சு நீங்கள் அந்த பாலை மட்டும் காய்ச்சி விட்டுடுங்கோ, அது வந்து சமத்தா குடிச்சிட்டு போயிடுங்கிற மாதிரி வா எல்லாரும் பிளான் பண்ணி அந்த கல்யாணத்துக்கு போகலான்னு இந்த அம்மாக்காரி விட்டுட்டு போனதே கிடையாது, விட்டுட்டு போகிறா. என்ன நடக்கிறது நாளை தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.